Hallelujah, praise the Lord. உங்கள் ஒருவரையும் இந்த ஆகஸ்ட் மாத வாக்குத்தத்த செய்தியோடு சந்திப்பதில் தேவனுக்கு துதிகளை ஏறெடுக்கிறேன். புதிய மாதம், ஒரு அருமையான மாதம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதம் தேவனுக்கு கொடுத்ததுக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென். இந்த மாதத்துல தேவன் என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது. இந்த ஊழியத்தை செய்தவர்களுக்கு, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் தேவன் கொடுக்கிற தீர்க்கதரிசன வார்த்தை யோபு 42ஆம் அதிகாரம் 2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த மாதம் தேவன் சொல்றாரு, நான் செய்ய நினைத்ததை யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்விலே மகனே மகளே, நான் செய்ய நினைத்ததை யாராலும் தடுக்க முடியாது. ஹல்லேலூயா. அவரே நம்பி அவரே யோசித்து அவரே வாழ்வாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளா நீங்க இருக்கிறதுனால அவர் உங்களுக்கு வைத்திருக்கிற நினைவுகள் எல்லாம் பாருங்க, அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி இருக்கு. எந்த கண்ணும் கண்ணிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த இருதயத்துக்கும் தோன்றிராத விஷயங்களா இருக்கு. நம்ம நினைப்பதற்கும் கேட்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக தருகிற தேவனா இருக்கிறாரு. ஆகவே அவர் நமக்கு எப்படி செய்யாம இருப்பாரு? ஒருவேளை அப்படி செய்ய நினைச்சது கூட தடைபற்றுமோ அப்படின்னு சில நேரங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம சூழ்நிலைகள் இருக்கலாம். ஏனென்றால் இங்க யோபு தான் இதை சொல்றாரு பாருங்க. ஆனா எந்த சூழ்நிலையில சொல்றாரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி 2 அதிகாரத்தை படிச்சீங்கன்னா யோபுனுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு அவர் சில நேரங்கள் பாருங்க தன்னுடைய சுய நீதியை பெருசா பேச ஆரம்பிப்பாரு. நான் தான் உலகத்திலே பெஸ்ட், நான் தான் கடவுளோட ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கும் போதுதான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சில நேரம் சில விஷயங்களை பேசுவாங்க. அதுக்கடுத்து தேவன் பேச ஆரம்பிப்பார். யோபுக்கு முன்னாடி வந்து நெல்லு, நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு என்று சொல்லி. அதுக்கடுத்து பாருங்க, கிரியேஷன்ல எப்படிலாம் நடந்துச்சு, நீ அப்ப இருந்தையா, இதுக்கு நீ இப்படி இருந்தையா, காக்கை குருவிகளுக்கு நீ போஷிக்கிறியா, இதன்படிலாம் நீ இருந்தையான்னு சொல்லி எல்லா கேள்விகள் கேட்கும் போது யோபு கடைசியா சொல்வாரு, நான் ஒரு நீசன், நான் எதையோ நான் என் வாயால பேசி அலப்பி உழப்பிட்டேன் ஆண்டவரே, உம்மை நான் சாதாரணமா நினைச்சிட்டேன், ஆனா நீங்க பெரியவங்க, நீங்க செய்ய நினைத்த தடைபடாத நான் அறிந்திருக்கிறேன், உம்மால செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத அப்ப யோபு என்ன பண்ணுவாரு, வாயை திறந்து அங்கீகரித்து கன்ஃபஸ் பண்ணுவாரு. அதற்கடுத்து அவர் வாழ்க்கையில எல்லாமே ரெட்டத்தனையாய் கிடைக்கும். இன்றைக்கு கூட நம்ம வாழ்க்கையில சில நேரங்கள் சோர்வுகள், சில நேரங்கள் தடைகள், சில நேரங்கள் நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கலைன்னா, இல்லை இதெல்லாம் நான் நடக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன் இப்படி ஆயிருச்சே. சில நேரங்கள் தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்து போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், நடுவுலயே பெரிய அப்படி பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும், என்னடா அப்படி போயிட்டு இருக்குன்னு சோர்வுகள் வரும், இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ஐயங்கள் வரும். இப்படி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தேவன் உனக்கு சொல்றாரு, என்னை நம்பி இருக்கிற தேவ பிள்ளையே, உன் வாழ்விலே நான் செய்ய நினைத்ததை யாராலும் தடை செய்ய முடியும். ஏன்னா நான் தான் பாருங்க இருக்கிறதுலே பெரியவர், சர்வ வல்ல தேவன், என்னை கண்ட்ரோல் பண்றதுக்கு யாருமே கிடையாது. ஆகவே நான் செய்ய நினைத்ததை யாராலும் தடை செய்ய முடியாது. நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நான் சகலத்தையும் சிருஷ்டித்து ஆளுகிற தேவன், ஐ ஆம் இன் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்றாரு. ஆகவே யோபுவை போல நீங்களும் எவ்வளோ விஷயங்களை பார்த்துட்டு குழம்பிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். அவர் பெரியவர் என்பதை முத உணருங்க, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை உணருங்க. அவ்வளோ ஒஸ்டான சூழ்நிலையில கூட யோபு அதை உணர்ந்தார். அதுதான் யோபு செஞ்ச மிக நல்ல காரியம். அதனால தேவன் யோபுவை பாராட்டுறாரு. பரவாயில்ல, அவன் நிதானமா உத்தரவு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாரு பாருங்க. எல்லா சூழ்நிலையும் தான் தேவன் பேசுறதை கேட்டு தப்ப ஒத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல குணம் வேணும் இல்லையா? ஆமா ஆண்டவரே, நான் தான் சில நேரங்கள் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு அப்படிப்பட்ட விஷயத்துல அவர் செஞ்சதுனால எல்லாத்துலயும் முந்தின நிலைமை காட்டிலும் ரெட்டத்தனையும் ஆசீர்வதிக்கப்பட்டாரு. அபரிமிதம் எல்லாத்துலையும் பெருக்கும், நீடி ஆயுளோட பூர்ண வயசோட அவ்வளோ அழகா வாழ்ந்து என்ன பண்றாரு, முடிக்கிறாரு. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில கூட நமக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கும் லைஃப்ல. இது தேவன் சொன்னாரு, இப்படி இருக்கும்னு நினைச்சேனே, அப்படியெல்லாம் போயிட்டு இருக்கிற மாதிரி தானே இருந்துச்சு, ஆரம்பம்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு, நடுவில் இப்படி வந்து நிக்கிது. இப்படிதான் பாருங்க, எகிப்துல இருந்து இஸ்ரேல் மக்களை கூட்டிட்டு வந்தார். அவர் தான் கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்து நான் உன்னை நடத்துவேன், உங்கள்கிட்ட விலகவும் இல்லை கைவிடுன்னு சொன்னாரு. ஆனா போற வழி தடைகளை பார்த்தோன்னே இவங்க உடனே சோர்ந்து போயிடுறாங்க. அவ்வளவுதான் போல, செங்கடல் வந்துருச்சு, ஐயோ என்ன பண்றது தெரியலையே. இப்படி பாருங்க, தேவன் நம்மளை நடத்துற இந்த உலகத்துல கூட நமக்கு ரொம்ப ஆயிரம் தடைகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். ஆனா அப்போ ஒண்ணு கைவிட்டுட்டாரோ, இல்லை நம்ம தப்பான ரூட் எடுத்துட்டோமோ, இல்லை நம்ம தப்பு தப்பா போயிட்டு இருக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையும் குறித்து யோசிச்சு கவலைப்பட தேவையில்லை, தேவனையும் குறித்து நம்ம பயந்துக்கிட்டு கைவிட்டுருவோம்னு பயப்பட தேவையில்லை. எல்லாவற்றிலும் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கிறணும், நான் என் தேவனுடைய கையில என் வாழ்க்கையை ஒப்படைச்சிருக்கிறேன், அவர் என்ன நடத்துவேன்னு சொல்லியிருக்காரு, அவர் கையில என் வாழ்க்கை பத்திரமா இருக்கு, அவர் என் வாழ்வில செய்ய நினைத்தை தடை செய்யவே முடியாது. கானானுக்கு கொண்டு போவேன்னா கொண்டு போவேன் தான், அதுக்கு நடுவில் எத்தனை தடைகள் இருந்தாலும் அதை உடைப்பானா உடைப்பேன் தான். அவர் சொல்றாரு, நான் சொல்லிட்டேன் நீ போயிட்டே இருன்றாரு. கடலா இருந்தாலும் சரி நீ போ அப்படிங்கிறாரு. நம்ம தான் பாருங்க விசுவாசத்துக்கு காலடி எடுத்து வைக்க வேணும். ஏனென்றால் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர்கள் அந்த அறிவுல செயல்படணும். அப்ப யோபுவை போல நீங்களும் இந்த மாதம் அப்படி விசுவாசிங்க. என்ன விசுவாசிங்க? அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. அந்த அறிவு, யோபுக்கு இருக்கிற அந்த அறிவு இந்த மாதம் உங்களுக்கும் வரட்டும். இதையே சொல்லிக்கிட்டு இருங்க. சூழ்நிலைகள் நெகட்டிவாக கூட இருக்கலாம், வித்தியாசமாக கூட இருக்கலாம், எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கலாம், சுற்றி இருக்கிறவங்க கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், நமக்கே ஹோப் இல்லாத மாதிரி இருக்கலாம். ஆனால் அவர் சொன்ன வாக்குத்தத்தம், அவர் நம்ம குறித்திருக்கிற நினைவுகள், நீங்கள் எதை நம்பி அவரை நம்பி உங்கள் வாழ்க்கையை ஒப்படைச்சு அவரை நம்பி போயிட்டு இருக்கீங்களோ, மேபி நம்ம சரியில்லாதவர்களாக கூட இருக்கலாம், ஆனால் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார், அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் எப்படியும் தன்னை நம்பினவங்களை சொன்னபடி செய்து கரை சேர்த்து அவர் மகிமைப்படுவார். அவர் செய்ய நினைத்து தடைபடவே படாது. ஆமென். யோபுட்ட கூட எவ்வளவோ மைனஸ் பாயிண்ட் இருந்துச்சு, ஆனால் சொன்னபடி ஆசீர்வதித்து அவர் சூப்பராக வாழ வச்சாரா? அதே தேவன் உங்களையும் வாழ வைப்பார். இந்த ஆகஸ்ட் மாதம் இப்படியான ஒரு அற்புதமானமாக இருக்க போகிறது. ஆமென். பெரிய பெரிய சூப்பர் நேச்சுரலான விஷயங்களை பார்க்க போறீங்க. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, அந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் அப்பா இப்படி விசுவாசித்து பெரிய காரியங்களை காண போறதுக்காக இப்பொழுது நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மகா பெரிய ஒரு ஆச்சரியத்தின் ஒரு ஆகஸ்டாக இருக்க போகிறது. நன்றி அப்பா, இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.